Salem மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவுக்கு உட்பட்ட ராமநாயக்கன் பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய வடக்கு காடு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய காராமணி அப்படிங்கிற பகுதியில ஒரு ஆறரை ஏக்கர் நிலத்தை கண்ணையன் கிருஷ்ணன் அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் சகோதரர்கள் அவங்க வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நிலம் வந்து அவங்க அப்பா சின்னையன் அப்படிங்கிற சின்னசாமி விலைக்கு வாங்கின நிலம். அவருடைய மறைவுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் திருமணமான நிலையில ஒருத்தருக்கு குழந்தை கிடையாது. அதாவது கண்ணையன்கிறவருக்கு குழந்தை கிடையாது. கிருஷ்ணன் அப்படிங்கிறவருக்கு மட்டும்தான் ரெண்டு பசங்க. ரெண்டு பேருமே வந்து விவசாயத்தில் ஈடுபடாம ஒருத்தர் இங்க அருகாமையில் குடியிருக்கிறாரு, ஒருத்தர் மும்பையில குடியிருக்கிறாரு. வயசான காலத்திலையும் கூட இவங்க ரெண்டு பேரும் அந்த விவசாய நிலையத்துல விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது அந்த நிலம் வந்து வறட்சி காலங்களிலும் கூட, மழை இல்லாத காலங்களிலும் கூட வறண்டு போகாத செல்வ செழிப்பான கிணற்று பாசனம் கொண்ட நிலம். இந்த நிலத்தின் மீது கரும்பாலை அப்படிங்கிற பகுதியிலிருந்து அந்த அந்த பகுதிக்கு குடி வந்த பாஜகவினுடைய கிழக்கு மாவட்ட செயலாளர் குணசேகரன் அப்படிங்கிறவருக்கு இந்த நிலத்தை எப்படியாவது அபகரிக்கணுங்கிற ஒரு ஆசை வரும். தொடர்ந்து இந்த நிலத்தை வந்து விலைக்கு கேட்டுட்டே இருக்கிறார். ரொம்ப அடிமாட்டு விலைக்கு கேட்கிறாரு. அப்படிங்கிற பொழுது அந்த அவங்க என்ன பண்றாங்க, கண்ணையனும் கிருஷ்ணனும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிலத்தை நாங்க விற்கிறதா இல்லைங்க அப்படின்னு தொடர்ந்து மறுத்துக்கிட்டே வர்றாங்க. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒரு நாலு வருஷத்துக்கு மேல நடந்துட்டே வருதுங்க. இந்த குணசேகரனுக்கு தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலங்களை அபகரிக்கிறது ஒரு தொழிலாவே செஞ்சிருக்காரு. அதுக்கு இவருடைய அந்த பாஜக ஆஹ் மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற பதவியையும் இவருடைய கிரிமினல் பின்னணி கொண்ட நண்பர்களையும் பயன்படுத்திக்கிறார். கூலிப்படை சம்பந்தப்பட்டவங்களையும் பயன்படுத்திக்கிறார். வழிக்கு வரலன்னு தெரிஞ்ச உடனே பக்கத்து நிலத்தை சேர்ந்தவரையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு ஒரு போலியா ஒரு பத்திரம் தயாரிக்கிறார். என்னன்னா, இந்த நிலத்தை வந்து நாங்க விற்கிறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு ஒரு லட்சம் ரூபாய் வந்து வாங்கினதா ஆஹ் ஒரு போலியா ஒரு பத்திரம் தயாரிக்கிறாங்க. அந்த பத்திரத்துக்கு எதிராக வந்து இவங்க வந்து காவல் நிலையத்தை போய் அணுகுறாங்க. காவல் நிலையத்துல இவங்க இவர் மேல வந்து எந்த விதமான குற்ற வழக்குகளும் பதிய மாட்டாங்க. ஏன்னா இவர் வந்து பாஜகவினுடைய பொறுப்பாளராக இருக்கிறதுனால அந்த இன்ஃபுளுன்ஸை இவர் வந்து லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல பயன்படுத்துறாரு. இவரை எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு அவங்க நிக்கிறாங்க. இந்த நிலையில கடந்த ஜூன் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதி கண்ணையன் மற்றும் கிருஷ்ணன் ஆகியோருடைய பெயரிட்டு சென்னை அமலாக்கத்துறை அலுவலகத்திலிருந்து கடிதம் வருது. அந்த கடிதத்துல கண்ணையன் மற்றும் கிருஷ்ணனுடைய பெயர், அவருடைய வீதி பெயர் எல்லாத்துக்கும் பதிலா அவருடைய சாதி பெயர் போட்டிருக்கு. என்னன்னு போட்டிருக்கு அப்படின்னா, இந்து பள்ளன் அப்படின்னு குறிப்பிட்டு ஒரு மொட்டை கடிதாசி போல வந்திருக்கு. நீங்க வந்து விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படி. இதுலயும் நிச்சயமா அந்த பாஜக நிர்வாகியினுடைய இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் சந்தேகப்படுறாங்க. சம்திங் ஏதோ இதுல இருக்கு அப்படின்னு. இந்த பாஜகவை சேர்ந்த குணசேகரனுக்கு இது முதல் கேஸ் கிடையாதுங்க. ஏற்கனவே இதே போல ஒரு நிலத்தை அபகரிக்கிறதுக்காக நடந்த பிரச்சனையில ஒருத்தர் கொல்லப்படுறாரு. அந்த கொலை வழக்குல இவர் இருக்கிறார். வெறும் கண்ணையன் கிருஷ்ணன் நிலம் மட்டும் கிடையாதுங்க. ஏற்கனவே மஞ்சுநாதன் அப்படிங்கிற ஒரு நிலத்துக்கு போகக்கூடிய ஆஹ் வழியை அபகரிச்சிட்டார். அந்த வழக்கு நிலுவையில இருக்கு. அது மட்டும் இல்ல, வெறும் தேவேந்திர குல வேளாளருடைய நிலம் மட்டும் கிடையாதுங்க. பறையர் சமூகத்தை சேர்ந்தவருடைய நிலம், ஆஹ் தான் சார்ந்த நாடார் சமூகத்தை சேர்ந்தவருடைய நிலமும் கூட இவரால் அபகரிக்கப்பட்டிருக்கு. அவங்களால இவரை எதிர்த்து எதுவும் செய்ய முடியல. இவர் இந்த பதவியை பயன்படுத்துறாரு, இவருடைய கிரிமினல் பின்னணியை பயன்படுத்துறாரு.
தொடர்ந்து அச்சுறுத்துறார். நாலு வருஷமாங்க ஒரு ஆறரை ஏக்கர் நிலம் சொந்தமா வச்சுட்டு இருக்கக்கூடிய இரண்டு விவசாயிகள் அந்த நிலத்துல போய் விவசாயம் செய்ய முடியாம மத்த கிணறுகள் எல்லாம் கூட வத்தி போன காலத்திலும் கூட இவங்க கிணத்துல தண்ணி இருக்கு, பாசனம் உண்டு. அப்படி செல்வ செழிப்பான ஒரு நிலத்தை வச்சுட்டு இருக்கக்கூடிய இவங்க ரேஷன் அரிசியை சாப்பிட்டு தான் வாழ்க்கை நடத்திட்டு வர்றாங்க. காரணம் இவருடைய அச்சுறுத்தல். இவருக்கு பயந்துட்டு அங்க போக முடியாத சூழல் இருக்கு. செய்தி எப்படி வெளியில வருதுன்னா, இந்த இடி டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்த கடிதத்தில் சாதி பெயர் இருக்கு, அப்படிதான் இது வந்து அரசியலாக்கப்படுது, அரசியலாக இந்த செய்தி வெளியில வருது. ஆனால் உள்ள இந்த பாஜக பிரமுகர் தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் அப்படிங்கிறது உள்ள போய் பார்த்தோன்னே தெரியும். இந்த நேரத்துல புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் ஐயா என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையை கையில் எடுத்து உடனடியாக நிர்வாகிகளை அந்த பகுதிக்கு அனுப்புறாரு. அங்க போய் விசாரிச்சு பார்த்ததுல முழுக்க முழுக்க குணசேகரன் தான் குற்றவாளி, குணசேகரனை சார்ந்தவர்கள் தான் இந்த குற்றத்திற்கு முழுக்க முழுக்க துணை போயிருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே, அதுவரை வந்து வெறும் இடி டிபார்ட்மெண்ட் அனுப்பின லெட்டர்ல ஜாதி இருந்தது மட்டும்தான் பிரச்சனையா இருந்துச்சு. அதன் பிறகு இந்த உண்மையும் வெளியில வருது. இந்த இடத்துல தமிழக பாஜகவை நோக்கி நம்ம சில கேள்விகள் முன்வைக்கிறோம். ஏற்கனவே தென் தமிழகத்தில் தேவேந்திர குல வேளாளர்கள் படுகொலை செய்யப்பட்ட பொழுது அதை பட்டும் படாம கடந்து போனாரு திரு அண்ணாமலை. இப்போ பாதிக்கப்பட்டவர் தேவேந்திர குல வேளாளர், பாதிப்புக்குள்ளானவர் பாஜகவினுடைய நிர்வாகி. சம்பவம் நான்கு ஆண்டுகளா நடந்துட்டு இருக்குங்க. நான்கு ஆண்டுகளா சம்பந்தப்பட்ட பகுதியிலிருந்து அந்த பாஜகவை சேர்ந்த சிலரே இது குறித்து நிறைய பேசியிருக்கிறாங்க. தலைமைக்கும் கூட இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இப்படியான சூழ்நிலையில நாமளும் இந்த விஷயத்தை எடுத்து இதுல இவ்வளவு பிரச்சனை இருக்குங்கிறதையும் அம்பலப்படுத்தும். இன்னுமாக ஒரு கட்சியினுடைய நிர்வாகி, மாவட்ட அளவில் இருக்க ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர், ஒரு கொலை வழக்கில் தொடர்புடையவர், பகிரங்கமாக ஒரு நிலத்தை அபகரிக்கக்கூடிய குற்றச்சாட்டு அவர் மேல இருக்குது. ஒட்டுமொத்தமா அந்த ஊரே அவர் சம்பந்தப்பட்ட ஒரு மீது குற்றம் சுமத்தும் பொழுது இன்னுமா அவர் மீது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியல. இது வெறும் இந்த மாவட்டத்துல மட்டும் கிடையாது, தமிழ்நாடு முழுவதும் பாஜகவில் அண்மையில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக அத்தனை ரவுடிகளும் வந்து சேர்ந்துட்டான். ரெண்டாம் நம்பர் தொழில் செய்யக்கூடிய அவ்வளவு பேரும் பாஜக வந்து சரணடைஞ்சிட்டான். எதுக்கு? இந்தியா இந்துவை காப்பாற்றுவதற்காக அல்ல, தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு, தங்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகள் இருந்து தங்களை காத்துக்கிறது. குற்றவாளிகளை பூரா கூப்பிட்டு கட்சியில சேர்த்துக்கிட்டா கட்சி வளருதுன்னு அர்த்தமாயிடுமா? அல்லது குற்றம் நடக்கக்கூடிய இடத்துல எல்லாம் மௌனம் காத்துட்டு அந்த குற்றவாளிகளை தக்க வச்சுக்கிட்டா கட்சி வளர்ந்துருமா? இந்நேரம் அவரை வந்து கட்சி அடிப்படை உறுப்பினர்கள் இருந்து நீக்கப்படுகிறார் அப்படின்னு அறிக்கை வந்திருக்க வேண்டாம். இது என்ன சாதிக்கு ஒரு நீதியா, அல்லது வேறு ஏதாவது உள்ள பங்கு இங்கு உண்டான்னு தெரியல. இவ்வளவு பெரிய குற்றம் நடந்த பிறகு இவ்வளவு பெரிய குற்றம் செய்தவர் மீது ஒரு கட்சி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அப்ப அந்த கட்சி தலைமைக்கும் அந்த குற்றவாளிக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவு என்ன? வெறுமனே நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் அப்படின்னு சொல்லி ஒரு சாதியை பெருமை பேசி குளிப்பாட்டிட்டா போதுமா? அந்த சாதியை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்படும் பொழுது இந்த இடத்தில் தேசியம் தெய்வீகம் வராதா? இந்த இடத்தில் இந்து இந்தியா எல்லாம் வராதா?
படுகொலை நடந்த போதும் நம்மளால வந்து ஆஹ் நியாயத்தை பேச முடியல. இந்த மாதிரி நில அபகரிப்பு தன்னுடைய கட்சி நிர்வாகி, மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி குற்றவாளியா இருக்கிறான், ஆனால் அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க முடியல. இந்த இடத்திலும் வேற ஏதோ கண்ணை மறைக்குதுன்னா ஒட்டுமொத்தமாக உங்களை வந்து சந்தேகப்பட வேண்டிய அவசியம் ஏற்படுதா இல்லையா? சரி, ஐபிஎஸ் படிச்ச உங்களுக்கு ஆஹ் இந்த குற்றத்தை புலனாய்வு செய்ய முடியல அப்படின்னா புலனாய்வு செய்து பொதுவெளிக்கு அம்பலப்படுத்திய பிறகு காலம் தாமதிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? கடந்த ரெண்டு வருஷத்துல மட்டும் எத்தனையோ ரவுடிகளும் எத்தனையோ குற்றவாளிகளும் பாஜகவுல தஞ்சம் புகுந்திருக்காங்க. அவங்களுக்கு அப்புறம் பெரிய பெரிய பதவி தான், சும்மா சின்ன சின்ன பதவிலாம் இல்ல, மாவட்ட பதவி, மாநில பொறுப்புகள் தான். சரி, இது உங்க கட்சி, அதை நீங்க என்னவோ பண்ணுங்க. அவர்களெல்லாம் செய்யக்கூடிய குற்றங்களை யார் தட்டி கேட்பா? சும்மா எங்கள் எங்கள் கட்சிக்காரர் மீது கை வைத்தால் நாங்கள் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம்னு வீரவசனம் பேசினா போதுமா? கட்சியில குற்றவாளிகளா இருந்தா அப்புறம் என்ன பண்றது? கட்சியில் இருக்கக்கூடிய குற்றவாளிகளை கண்டிக்க கூடாது, தண்டிக்க கூடாது. கண்டிக்க மாட்டீங்க, தண்டிக்க மாட்டீங்க. எது தடுக்குது? இது வந்து நல்லதுக்கு இல்லைங்க. இது வந்து ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கும் உகந்ததல்ல, ஆரோக்கியமான ஒரு சமூக தளத்திற்கும் உகந்ததல்ல. இந்நேரம் நடவடிக்கை எடுத்திருக்கணும். இந்நேரம் துரிதமா செயல்பட்டு இம்மீடியட்டா யார் யார் இதுல பங்கு பெற்றிருக்காங்களோ அத்தனை பேர்த்தையும் கட்சியை விட்டு நீக்கி இருக்கணும். இதற்கும் தலைவர் அவர்கள் திரு அண்ணாமலை அவர்கள் இந்த குற்றவாளி மீது உடனடியாக கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னு குறிப்பிட்டு ரெண்டு நாள் ஆக போகுது அறிக்கை கொடுத்து. புதிய தமிழகம் கட்சி அறிக்கை கொடுத்து இரண்டு நாள் ஆயிடுச்சு. இன்னுமா ஆஹ் தமிழக பாஜகவோட கண்ணுக்கு தெரியல. அது ஒட்டுமொத்த சமூக வலைதளமே பேசிட்டு இருக்கு. இடி டிபார்ட்மெண்ட் வந்து இந்த சாதி பெயரை குறிப்பிட்டு தப்பு அப்படின்னு, நான் நரேந்திரன் நீங்கள் தேவேந்திரன் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்கிறீங்க. இப்ப இடி டிபார்ட்மெண்ட் அந்த லெட்டர் அனுப்பிச்சிருக்கேன் இந்து பல்லன் அப்படின்னு, அந்த பெயரை மாத்தி இரண்டு ஆண்டுகள் ஆகலையா? இரண்டு ஆண்டுகள் ஆகியும் அந்த இடி டிபார்ட்மெண்ட் தெரியலையா? இதெல்லாம் யார் கண்டிக்கணும்? இதெல்லாம் கண்டிக்க வேண்டியவங்க இதை கண்டுக்காம இருந்தா அப்ப உள்ளுக்குள்ள எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் ஒளிஞ்சிருக்குங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. நிச்சயமா அந்த இடி டிபார்ட்மெண்ட் அனுப்பின லெட்டருக்கும் குணசேகரனுக்கும் தொடர்புண்டு. அவர் கட்சியினுடைய இன்ஃபுளுன்ஸை இதில் பயன்படுத்தி இருக்கிறாருங்கிறது தெளிவா தெரியுது. ஒட்டு மொத்தமாக அவர் தன்னுடைய அரசியல் செல்வாக்கை, தன்னுடைய கட்சி பதவியை குற்றம் செய்வதற்காக மட்டும் பயன்படுத்தி வந்திருக்கிறாருங்கிறதும் தெளிவா தெரியுது. இனிமேலும் அண்ணாமலை அவர்கள் மௌனம் காக்கிறார் அப்படின்னா ஏற்கனவே தென் தமிழக தேவேந்திர உலகாளர் படுகொலைக்கு என்ன நிலைப்பாடு எடுத்தார், என்ன மௌனம் காத்தார் என்பதும் எல்லாருக்கும் தெரியும். இந்த விஷயத்திலும் இதே போல மௌனம் காப்பது என்பது நிச்சயமாக பொதுவெளியில் வேறு விதமாகத்தான் புரிந்து கொள்ளப்படும், புரிந்து கொள்ளப்படுகிறது.